என்னதான் வணிசை கரணமாகவே இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தாச்சு அப்படின்னா டயத்தில் அவங்களால ஒரு வேலையை முடிக்கவே முடியாது. நேரத்தை கடந்து தான் ஒரு வேலையை ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு முதல் ரேங்க் யார் அப்படின்னா உங்கள் கரணநாதன் தான். உங்கள் தினசரி பூஜையில் கரணநாதனோட வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு வேணும். அவங்க தான் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் யார் உங்களுக்கு கரணமோ அவருக்கு உண்டான அதிபதி யாரோ அந்த கரணநாதனை வழிபடுறது சிறப்பு. இந்த கரணம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கரணம். நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய கோவில்கள், அநேக கோவில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வணிசை கரணத்தில் தான் கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பாங்க. காலங்காலமாக ஒரு செயல், ஒரு செயல்பாடு அப்படியே காலங்காலமாக நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வணிசை கரணத்தில் ஒரு வேலையை செய்யுங்க. கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வணிசை கரணத்தில் போயிட்டு வர்றது சிறப்பு. அந்த வீட்டில், அந்த கோவிலில் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் காசை வச்சு வழிபட்டு வர்றது இன்னும் அதிசிறப்பு. Sree Mahas Infinity channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astrologer, astro numerologist doctor Mahas Raja. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம கரணங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு கரணமாக வரிசைப்படிக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் கரசை கரணம் அப்படிங்கிற கரணம் வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்றைக்கி என்ன கரணம் பார்க்கலான் இருக்கோம் அப்படின்னா வனிசை அப்படின்னு ஒரு கரணம். இந்த கரணம் நம்ம நிறைய சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம் இந்த கரணங்கள் பற்றி. ஒரு நாளில் பாதி தான் கரணம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியாச்சு. நம்ம கரணத்துக்கும் நம்ம விடுற மூச்சு காத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது, இல்லைன்னா ரெண்டுத்துக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அப்போ கரணங்கள் நம்ம கூடவே ட்ராவல் ஆகிட்டே வரும். நம்ம பின்னாடி ஒரு நிழல் மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும். முதல்ல எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ எனக்கான கரணநாதன் நான் பிறக்கும் போதே ஒரு கரணம் இருக்குது. அந்த கரணத்தில் நான் பிறந்திருக்கேன். அந்த கரணத்துக்கு ஒரு அதிபதி இருக்கார், அவர் தான் எனக்கு கரணநாதனாக வராரு. அவரை போய் நான் பிடிச்சிக்கும் போது எனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்ல வரீங்க. ரைட், அது கரெக்டு தான். அப்போ நான் என்னோட கரணநாதன் நான் ஃபாலோ பண்ணிக்கிறது சரியா, இல்லை நான் தினசரி வாழ்க்கையில் நான் ஒரு இப்போ டெய்லி கோச்சாரத்தில் வந்து ஒரு கேலண்டர் நம்ம டெய்லி டெய்லி கேலண்டர் பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு கரணநாதன் இருப்பார். இப்போ ஒரு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு கரணம் ஓடிக்கொண்டிருக்கோம். அந்த கரணத்தையும் நான் சேர்த்து பிடிச்சிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்குது. நிறைய பேர் அதை கேள்விகளாக வாட்ஸ்அப்லேயும் இமெயிலையும் அனுப்பிட்டுருக்கீங்க. அதுக்கான பதில் என்ன அப்படின்னா, முதல் தரம் என்ன அப்படின்னா, நான் ஒரு கரணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா அந்த கரணநாதன் தான் எனக்கு அப்பா மாதிரி. அப்பா எப்பயுமே நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். அப்பாவோ அம்மாவோ நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார்.
அப்போது அவரை தான் முதல் மூச்சாக நம்ம பிடிச்சிக்கணும். இது லைஃப் லாங், ஒரு நாள் விடாமல். இன்னும் சில பேருக்கு இன்னும் சில கேள்வியெல்லாம் இருக்குது. ஹெச்டி கிரகத்தை பிடிச்சிக்கலாமா, அதுக்குண்டான தெய்வத்தை பிடிச்சிக்கலாமா, இல்லை என்னோடய இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கலாமா, இவங்களை பிடிச்சிக்கலாமா? உங்களுக்கு முதல் ரேங்க் யார் அப்படின்னா உங்கள் கரணநாதன் தான். உங்கள் தினசரி பூஜையில் கரணநாதனோட வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு வேணும். அவங்க தான் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் யார் உங்களுக்கு கரணமோ அவருக்கு உண்டான அதிபதி யாரோ அந்த கரணநாதனை வழிபடுறது சிறப்பு. அதே போல் இதோடு நிற்காம இன்றைய கோச்சாரத்தில் அன்னன்னைக்கு வரக்கூடிய கோச்சாரத்தில் ஒரு கரணம் போயிட்டுருக்கும் இல்லையா? இப்போ சகுனின்னு ஒரு கரணம் போயிட்டுருக்கோம், நாகம்னு ஒரு கரணம் போயிட்டுருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கரணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த கரணத்தையும் சேர்த்து வழிபடுறது இன்னும் சிறப்பு. இப்போது நமக்கான பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கரணம், அதுக்குண்டான அதிபதி நமக்கு அப்பா அப்படின்னா இவர் அடுத்து சித்தப்பா, பெரியப்பா, அந்த மாதிரி உறவுகளை சொல்லலாம். இவர் டைரெக்டாக கொடுப்பாரு. அவர் நம்ம கொஞ்சம் முறையிட்டு சொன்னோம்னா அவரும் நமக்கு உதவி பண்ணுவார். அப்போது ரெண்டு கரண, அதாவது நமக்கு உண்டான பிறப்பு கரணநாதனையும் இன்றைக்கி கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கரணநாதனையும் சேர்த்து நம்ம வழிபடும் போது ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும். இது எப்படி சார் வழிபடுறது அப்படின்னா, இப்போது நமக்கான தெய்வங்கள், தெய்வத்துக்கு உண்டான விக்கிரகமோ படங்களோ இதெல்லாம் நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சுருப்போம். அந்த தெய்வத்தோட ஃபோட்டோவுக்கோ இல்லை அந்த தெய்வத்தோட விக்கிரகத்துக்கோ இன்றைய கோச்சாரத்தில் வர வரக்கூடிய அந்த கரணத்துக்கு உண்டான சில குறியீடுகள்லாம் இருக்கு இல்லையா? நான் சொல்லுவேன், சில இடத்துல சாம்பிராணி போட்டு வழிபடுங்க, சில இடத்துல சந்தனப்பொடி போட்டு வழிபடுங்க, அகில் கட்டை வச்சு வழிபடுங்க வழிபடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்களை உங்களோட கரணநாதனுக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது எஃபெக்டிவாக வேலை செய்வார். அதுக்கான ஆடை, அணிகலன், அது மாதிரி நிறைய ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. அதை பற்றின ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் இருக்குது. அதை உட்காந்து அதை அந்த சாஸ்திரப்படி நம்ம பஞ்சாங்கத்தை வச்சு டெய்லி அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கர்ணநாதனோட எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு சதவீதம் முந்நூறு சதவீதம் எஃபெக்டிவாக வேலை பார்க்கும். அன்றைய காரியம் அன்னைக்கு சக்ஸஸ் ஆகும். இப்படி தான் ஒரு கரணநாதனை வச்சு நமக்கான வேலையை நம்ம சாதிச்சுக்க முடியும். அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பாசிபிளா சார் அப்படின்னா நிறைய பேருக்கு கொடுத்து நிறைய பேருக்கு சக்ஸஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். அப்படி வேலை செய்தா அப்போ அந்தளவுக்கு நம்ம பிடிச்சிக்கணும் அந்த கரணநாதனை. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கரணம் வணிசை. இந்த வணிசை கரணத்துக்கான தெய்வம் இல்லைன்னா அதுக்கான கிரகம் சூரியன். எப்பயுமே சூரியன்ற கிரகம் வந்துடுச்சு அப்படின்னாலே பின்னாடியே நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமான், நந்தி, இவங்க எல்லாத்தையும் நம்ம வழிபட்டு தான் ஆகணும். முதற் கடவுள் இல்லையா? அப்போது இந்த சூரிய வழிபாடு இந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கு அவசியம். சிவன் வழிபாடும் எடுத்துக்கலாம். இதுக்கான குறியீடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வளர்பிறையில் பிறந்திருக்காங்க அப்படின்னா பசுமாடும், தேய்பிறையில் பிறந்திருக்காங்க வணிசை கரணத்தில் பிறந்திருக்காங்கன்னா காளமாடும் இவங்க குறியீடாக எடுத்துக்கலாம். இந்த கரணம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கரணம்.
நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய கோவில்கள், அநேக கோவில்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வணிசை கரணத்தில் தான் கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பாங்க. காலங்காலமாக ஒரு செயல், ஒரு செயல்பாடு அப்படியே காலங்காலமாக நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வணிசை கரணத்தில் ஒரு வேலையை செய்யுங்க, அது அப்படியே காலங்காலமாக நிலைச்சு நிற்கும். நான் ஒரு வீட்டு கிரகப்பிரவேசம் பண்ணுறேன் சார், வணிசை கரணத்தில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த வீட்டையோ அந்த சொத்தை யாரும் ஆட்டி அசைச்சு பார்க்கவே முடியாது. நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் சரி, நான் ஒரு புக் ரிலீஸ் பண்ணுறேன், இல்லை என்னோடய ரிசர்ச்சை நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன், எல்லாத்தையும் வணிசை கரணத்தில் பண்ணி பாருங்கள். காலங்காலமாக ஒரு விஷயம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா வணிசை கரணம் தான். இருக்கக்கூடிய அநேக கோயில்கள், ரொம்ப பாரம்பரியமான கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வணிசை கரணத்தில் தான் கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கும் எத்தனை மழை, இடி, புயல் எவ்வளோ விஷயத்தை தாண்டி வந்திருக்கும் அந்த கோவில். எல்லாத்துக்கும் ஈடு கொடுத்து அந்த கோவில் இன்றைக்கும் நமக்காக அந்த கோபுரம் தலை நிமிர்ந்து நிற்கிது அப்படின்னா இந்த கரணங்களும் பேக்ரவுண்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ வணிசை கரணத்தில் ஒரு செயலை செய்யும்போது அது ரொம்ப காலத்துக்கு, நீண்ட காலத்துக்கு நிலைச்சு நிற்கும். அப்படியான ஒரு நல்ல செயலை அந்த கரணத்தில் செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். நான் ஒரு படிப்பை தொடங்க போகிறேன், நான் ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறேன், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த வணிசை கரணத்தை, நல்ல விஷயங்கள் நிறைய விஷயத்துக்கு வணிசை கரணத்தை பயன்படுத்தலாம். குறிப்பாக கோயில் காரியங்கள், ஒரு கோவில் திருவிழா தொடங்குகிறோம், ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் எடுக்கிறோம், திருவிழா எடுக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வணிசை கரணத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்குறதே ரொம்ப சிறப்பு. இந்த கும்பாபிஷேகமோ நீர இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது அது ரொம்ப காலத்துக்கு நிலைச்சு நிற்கும். நீங்கள் வணிசை கரணத்தில் வாங்கின சொத்து அவ்வளோ சீக்கிரத்தில் உங்கள் கைவிட்டு போகவே போகாது. அது என்றைக்கும் உங்கள் கூடவே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். பொதுவாகவே இந்த கரணம் சொல்லிட்டோம் அப்படின்னாலே நான் இதுக்கு ஒரு கோவில் சொல்லுவேன். அரியலூர் பக்கத்தில் திருமழப்பாடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அரியலூர் மாவட்டம், அரியலூர் பக்கத்துலேயே. இந்த கோயிலில் என்ன விசேஷம், சிவன் கோயில் தான். கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வணிசை கரணத்தில் போயிட்டு வர்றது சிறப்பு. அந்த வீட்டில், அந்த கோவிலில் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் காசை வச்சு வழிபட்டு வர்றது இன்னும் அதிசிறப்பு. நம்ம அந்த புழக்கம் வந்து அதிகமாகும். பற்றாக்குறையாக இருக்குது சார் அப்படின்னா அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக ஒரு முன்னேற்றம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி சார், நான் பக்கத்தில் இருக்க சிவன் கோயில் போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடுறது நல்லது. நான் வணிசை கரணத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னா சரி, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும் பத்தாது, வெளியில் வந்ததுக்கப்புறம் அங்கே வெளியில் ஏதாவது பசுமாடோ யாரோ இருக்காங்க அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு ஒரு கீரை கட்டோ வாழைப்பழமோ ஏதோ ஒன்று நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த மாடு, பசுமாடு நீங்கள் கொடுக்குற தீவனத்தை அதை ஏற்றுக்குச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு கும்பிட்டுட்டு வர அந்த நீங்கள் என்ன விஷயம் பிரார்த்தனை பண்ணிட்டு வரீங்களோ அது சக்ஸஸ் நோக்கி கூட்டிகிட்டு போயிடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி ஒரு வேலையை இந்த கரணத்தில் தாராளமாக செய்யலாம். இந்த கரணத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே தொழில் பண்ணுங்கிற எண்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம தொழிலில் ஜெயிக்கணும், தொழில் பண்ணி மேலே லைஃப்பில் மேலே வரணும். இந்த தராசுன்னு ஒரு சின்னம் இருக்கு இல்லையா, அது இவங்க கூடவே பிறந்தது. அப்போ தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இதில் இருக்க சிக்கல் என்ன அப்படின்னா, லக்னத்தை படிக்க ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருந்து தொழில் பண்ணாங்கன்னா மாட்டிக்கிடுவாங்க. அதுதான் ஒன்று. என்னதான் வணிசை கரணமாகவே இருந்தாலும் ரொம்ப அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் பண்ணாங்கன்னா மாட்டிக்கிடுவாங்க. அந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்ககிட்ட இருக்கிற சில ஃபீட்பேக்ஸ் இல்லை நெகட்டிவ் ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, டயத்துக்கு ஒரு வேலையை முடிக்கவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தாச்சு அப்படின்னா டயத்தில் அவங்களால ஒரு வேலையை முடிக்கவே முடியாது. நேரத்தை கடந்து தான் ஒரு வேலையை ஃபினிஷ் பண்ணி கொடுப்பாங்க. அது இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுக்கு நான் பெயிண்ட் அடிக்க போகிறேன், இல்லை நான் ஒரு கலர் கலர் செலெக்ஷன் பண்ணணும், உங்கள் வீட்டிலேயே ஒரு குழந்தை வணிசை கரணத்தில் பிறந்திருக்கு, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வணிசை கரணத்தில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட அந்த ஐடியாவை கேளுங்க, வீட்டுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு. இவங்களோட ஐடியாலஜி, இவங்களோட கலர் ஐடியாஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அழகாக எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த கலரில் பெயிண்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரைட்டாக இருக்கும். அந்த கலர் செலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்கும் இவங்ககிட்ட. அதே மாதிரி கல்யாணம் ஆகி ஒரு மூணு நாலு மாதத்துலேயே இவங்களுக்கு போர் அடிச்சிடும். அந்த திருமண வாழ்க்கைங்கிறது ஈஸியாக இவங்களுக்கு வந்து போர் அடிச்சு போயிடும். அடுத்து என்னங்கிறத தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று தனிமையை விரும்புவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நாட்டம் போயிடும். அந்த மாதிரி. அப்போ அந்த போர் அடிக்காத இருக்கிற அளவுக்கு அந்த ஆப்போசிட் பார்ட்னர் இவங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். யாராவது ஒருத்தருக்கு வணிசை கரணம் இருக்குது அப்படின்னா எளிதில் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை போர் அடிச்சிடும். அது வராத அளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாகவே இவங்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஜாதகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பார்ட்னரை இவங்களுக்கு பார்த்து கட்டி வச்சிடக்கூடாது. அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவை ஃபார்ம் பண்ணி விட்டுரும். அவங்க அந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்தை தவிர்த்துடுறதே நல்லது. யாராவது ஒருத்தர் வணிசை கரணத்தில் இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாருக்கா ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலே அவங்க அந்த விஷயத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த கரணத்தில் பிறந்திருக்காங்க ஒருத்தர் அப்படின்னாலே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தொழில் பண்ணணுங்கிற எண்ணம் ரொம்ப மேலோங்கி இருக்கும். ஒரு நாளில் ஒரு நாள் தொழிலில் வந்து லேண்ட் ஆயிடுவாங்க. பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு. என்ன மாதிரி தொழில் பண்ணலாம்? நியாயமாக இருக்கக்கூடிய எந்த தொழிலையும் இவங்க செய்யலாம். அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு டேக்ஸ் ஒழுங்காக பே பண்ணி இருக்கக்கூடிய எந்த தொழிலை வேணாலும் இவங்க எடுத்து செய்யலாம். அது இவங்களுக்கு சக்ஸஸில் தான் கூட்டிகிட்டு போகும், ஃபெயிலியருக்கு போகவே போகாது. அரசாங்கத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய சில தொழில்கள் இருக்கும் இல்லையா, மறைமுகமாக செய்யக்கூடிய தொழில்கள், அதை இவங்க எடுத்து செய்யாமல் இருக்கிறதே நல்லது. அது இவங்களுக்கு அந்த லெவலுக்கு சக்ஸஸை கொடுத்துறாது. இவங்க அரசாங்கத்தோடு ஒத்து போகும்போது இவங்களுக்கு நிச்சயமாக நிறைய மானியங்கள் கிடைக்கிறது, சப்சிடிஸ் கிடைக்கிறது. அந்த தொழில் சார்ந்து டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ, ஒருவேளை சூரியன் ஒன்று அஞ்சு ஒம்போதில் இவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா தைரியமாக தொழில் எடுத்து செய்யலாம். ஸோ வணிசை கரணம்ங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான கரணம். அதை பயன்படுத்தி ரொம்ப காலத்துக்கு நிற்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு பிஸ்னஸே நீங்கள் வணிசை கரணத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு ட்ராவல் ஆகும். எனக்கு மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு ஒரு பிஸ்னஸ் போகணும். நிறைய நிறுவனங்கள் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, தலை சிறந்த நிறுவனங்கள் அந்த மாதிரி கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக ஒரு பிஸ்னஸை கேரி ஃபார்வர்ட் பண்ணி அடுத்தடுத்த தலைமுறை அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அதை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க பாருங்கள் அவங்க வீட்டில். அந்த பிஸ்னஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் வணிசை கரணத்தில் தான் தொடங்கியிருப்பாங்க. அது பேக்ரவுண்டை போய் செக் பண்ணி பார்த்தா வணிசை கரணத்தில் தான் அவங்களோட ஃபஸ்ட்டு சேல் நடந்திருக்கும், இல்லை அவங்க தொடங்கப்பட்ட நேரம் வணிசை கரணமாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப காலமாக அழைச்சிட்டு போகும். ஒரு கோவில் கலசம் மாதிரி இவங்களால் வாழ முடியும். அது அவங்க கையில் தான் இருக்குது. சில நல்ல குவாலிட்டிஸை இன்னுமே பிரைட்டாக வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க இந்த வணிசை கரணத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது, இவங்க மாட்டு, அதாவது பசுமாட்டுக்கோ காளை மாட்டுக்கோ இவங்க ஏதாவது உணவு கொடுத்துக்கிட்டே வந்தாங்கனாலே அதுவே இவங்களுக்கு ஒரு பெரும் புண்ணியம். இவங்க கர்மாவை லைட்டாக அசைச்சு பார்த்துரும் அந்த இடத்துல. நந்தி வழிபாடு பண்ணுறது, நந்திக்கு அபிஷேகம் பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணுறது. எங்கேயோ ஒரு இடத்துல வெளியில் நம்ம ஒரு பசுமாடு பார்க்குறோம், ஏதோ ஒரு வாழைப்பழமோ ஒரு கீரையோ வாங்கி கொடுத்தாலே அதுவே இவங்களோட கர்மாவை அசைச்சு பார்த்துரும். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க இந்த வணிசை கரணத்துக்கான பலன்கள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.